வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் சனி, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து அடிக்கடி மாற்றங்கள், இயல்பாக போயிட்டுருக்கிற வாழ்க்கையில் வந்து திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவருடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணி விட்டுடும். அடிக்கடி அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிக்கடி போய் வருவாங்க. அடிக்கடினா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை வருடத்துக்கு ஒரு முறை, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து ஒரு ஜாதகருக்கு கொடுக்குது. அப்போ ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, ஒரு ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய போராட்டம், சிக்கல், இந்த அமைப்பெல்லாம் வருதுன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான். சுய ஜாதகத்தில் அவர் பிறக்கும் பொழுது ஜாதகம் எழுதுறாங்கல்ல, அந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, இந்த அமைப்பில் வந்து அவருக்கு வந்து சேர்க்கை பெறுற மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது. செவ்வாய் யாரு கூட போய் சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் அவருக்கு அந்த ஜாதகருக்கு வந்து பிரச்சனை வரும். செவ்வாய் சூரியன் இருந்ததுன்னா அப்பாவுக்கு, செவ்வாய் சந்திரன் இருந்ததுன்னா அம்மாவுக்கு, செவ்வாய் புதன் இருந்ததுன்னா தன்னுடைய உடன் பிறந்த சகோதரி பெண்கள், குடும்ப பெண்கள், செவ்வாய் குரு என்றால் ஜாதகர், அந்த ஜாதகரே. செவ்வாய் சுக்கிரன் என்றால் மனைவி. இதே பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் என்றால் அவர்களுடைய செல்வாக்கில், பொருளாதாரத்தில் அதான் திருப்பி போட்டுரும். அப்படியே நல்லா போயிட்டுருக்கோம், நல்ல சம்பளம் வாங்குவாங்க, நல்ல தொழில் விருத்தி இருக்கும், நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும். அப்படியே என்ன பண்ணுவோம், தலைகீழ திருப்பி போட்டுரும் அந்த செவ்வாய் சுக்கிரன். அதே செவ்வாய் சனி, சனி என்றால் கர்மம், செயல், அனுதினமும் நம்ம செய்யக்கூடிய மூமெண்ட் அனைத்துமே சனியில் வரும். அந்த செவ்வாய் சனி சேர்க்கை பெறும் பொழுது கோச்சாரத்தில் கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்குல்ல நமக்கு, ராகு கேது சனி, இவங்க வந்து அந்த பிராப்தத்தில் அப்படி நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இவர்களுக்கு பிரச்சனை வரும். ஒன்பது கிரகத்தினுடைய தசா புத்தி, எந்த கிரகம் எந்த தசா எந்த புத்தியாக இருந்தாலும் அதனுடைய உட்சூட்சமத்தில் வந்து அனைத்து கிரகமும் வருது. அதாவது குரு தசனா மற்ற இருக்கிற சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி ராகு கேது அனைவருமே உள்ள உட்பிரிவில் வருவாங்க. புக்தியில், அப்புறம் அந்தரத்தில், அப்புறம் சூட்சமத்தில், அப்புறம் அதிசூட்சமத்தில். இந்த மாதிரி வர்றதுனால அப்போ ஒன்பது கிரகத்திலையும் விபத்துக்கள் ஏற்படும், ஒன்பது கிரகத்திலையும் மாற்றங்கள் ஏற்படும், ஒன்பது கிரகத்திலையும் வந்து போராட்டம் சிக்கல் இருக்குது. எப்படி நன்மை இருக்கோ அது மாதிரி தீமை இருக்கும். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாயோடு சனி, செவ்வாயோடு கேது, செவ்வாயோடு ராகு இணைவு வந்து எப்பொழுதாவது ஒரு முறை சிக்கலை கொடுத்துரும். அதை தான் வந்து நாம் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறதுக்கு காரணமே வந்து யாரோட ஜாதகத்தில் செவ்வாய் சனி, செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் ராகு கேது இந்த மாதிரி அமைப்பு இருக்கோ அவர்களுக்கு எந்த தசா புத்தி எந்த சூட்சமோ அதிசூட்சமோ அந்தரம் போனாலும் அவர்களுடைய அமைப்பில் ஜாதக அமைப்பில் இந்த மாதிரி செவ்வாயோடு சேர்ந்திருக்கிற கிரகத்தின் மூலியமாக உறவுகள் மூலியமாக அந்த ஜாதகருக்கு பிரச்சனை ஏற்படும். அதுலேயும் முக்கியமாக ஜாதகருக்கு ஏற்படணும் அப்படின்னா செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் குரு இந்த சேர்க்கை ஒன்று ஐந்து ஒன்பது. இப்போ மேஷத்தில் இருக்குன்னா சிம்மத்திலையும் தனுசுலையும் இருந்தாலும் அது சேர்க்கை தான். மூணு ஏழு பதினொன்றில் தொடர்பு இருந்ததுனாலும் அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொடர்பு தான், யோகம் தான், சேர்க்கை தான். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய செவ்வாய் என்றால் ஒரு மனிதனுடைய உடற்கூறு தலை முதல் கால் வரை. அந்த செவ்வாய் என்றால் காலபுருஷனுக்கு விருச்சிகம் எட்டு, செவ்வாய் என்றால் காலபுருஷனுக்கு தலையும் அதுதான். ஆக மொத்தத்தில் செவ்வாயால் ஏற்படக்கூடிய போராட்டம், சிக்கல், விபத்து, இந்த அறுவை சிகிச்சை இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் தனித்து காணப்பட வேண்டும். அந்த கிரகத்தோடு எந்த கிரகமும் தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து அதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது மாதிரி. அந்த செவ்வாய் அந்த ஜாதகரை பாதிக்கப்படாமல் அவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு கடன்ன்றது, வம்புன்றது, வழக்குன்றது, கோர்ட்டுன்றது, கேஸுன்றது, அறுவை சிகிச்சைன்றது, விபத்து, திடீரென்று ஏற்படக்கூடிய சிக்கல் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த செவ்வாய் எப்படி உங்களுக்கு தொடர்பு பெறுகின்றது, அதாவது மேஷம், சிம்மம், தனுசு இது மூன்றும் நெருப்பு ராசி, ரிஷபம், கன்னி, மகரம் இது மூன்று நிலராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி, நீர் ராசி வந்து கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மாதிரி திரிகோணம் அது அந்த எந்த கட்டத்தில் நீங்கள் கை வைக்கிறீங்களோ அதுலேருந்து ஐந்தாவது கட்டம், அதுலேருந்து ஒன்பதாவது கட்டத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதனுடைய சேர்க்கைன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் சேர்க்கை, ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சேர்க்கை, மூணு ஏழு பதினொன்றில் இருந்தாலும் சேர்க்கை. மூணு ஏழு பதினொன்றில் சேர்க்கை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவருக்கு ஜாதகருக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தசாபுத்தி எது ஒன்றாலும் நடக்கட்டும், அந்த சேர்க்கையில் கோச்சாரத்தில் கிரகங்கள் மிங்கிளாகும் போது அந்த ஜாதகருக்கு அந்த பிராப்தம். இதுதான், இது இறைவனுடைய கணக்கு. அது தசாபுத்தியில் வருதா, இல்லை கோச்சாரத்தில் வருதா, இல்லை பிறப்பு ஜாதகத்தில் இருக்கா, இதை மூன்றையும் மிங்கிள் பண்ணாமல் தப்பிச்சு கொண்டு வரவங்களும் இருக்காங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், விபத்தும் இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல், போராட்டம் இல்லாமல், திருப்பி போடுற மாதிரி வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் இல்லாமல் வாழக்கூடிய ஜாதகர்களும் இருக்கிறாங்க. அப்போ அவர்கள்லாம் எப்படி அப்படின்னா, கோச்சாரத்தில் இருக்கும்போது தசாபுத்தியம், தசாபுத்தியில் இருக்கும்போது அவருடைய பிறப்பு ஜாதகத்திலையும் அப்படியே தப்பித்து கொண்டு வாழ்க்கை பயணத்தில் வந்து அவருடைய பிராப்தம் இருக்கும். அது பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனை. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் தப்பித்துக் கொள்கிறார். அப்போ வந்து ஒரு ஜாதகரோ இல்லை ஒரு ஜாதகியோ அந்த சூழ்நிலைக்கு வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய அனுதினமும் நகரக்கூடிய வாழ்க்கையில் இயல்பாக போயிட்டு இருக்கும்போது திடீரென்று மாற்றங்களும் அறுவை சிகிச்சைகளும் விபத்துகளும் போராட்டங்களும் வருவதற்கு காரணம் என்னன்னா, அதை செவ்வாயை வைத்து தான் அவருடைய ஜாதகத்தில் நாம் வந்து மெஷர் பண்ணுறோம். அந்த செவ்வாய் எப்படி சேர்க்கை பெற்றிருக்கிறார், பரிவர்த்தனையில் இருக்கிறாரா, வக்கரத்தில் இருக்கிறாரா, இல்லை ஒன்று ஒன் ஐந்து ஒன்பது சேர்க்கையில் இருக்கிறாரா, மூணு ஏழு பதினொன்றில் பார்வையில் இருக்கிறாரா, இந்த மாதிரி அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர் அனுதினமும் எப்படி வாழ்க்கை பயணத்தில் பயணித்து கொண்டிருப்பார் என்றதை நம்மளால் தெளிவாக சொல்ல முடியும். அதனால்தான் அடிக்கடி இந்த ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் வர மாதிரி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி, ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வர மாதிரி போயிட்டு வருவாங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த செவ்வாயினுடைய சேர்க்கை, சனி செவ்வாய், சனி ராகு, சனி கேது, இந்த மாதிரி தொடர்பு உள்ளவங்கெல்லாம் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தே தீரும். அந்த ஜாதகர் என்ன மாதிரி விஷயத்தில் அவர் தப்பித்து கொள்ளணும்னா அவரே எடுக்கணும் ஒரு முடிவு. செவ்வாயோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அதை தான் வந்து வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லுவாங்க சில ஜோதிடர்கள். இப்போ எதில் நான் வந்து வீழ்ச்சி அடைய போகிறேன், எதில் என்னை வச்சு அடிக்க போகுதுன்னா அதிலே நான் வந்து என்னுடைய தொழிலாக, என்னுடைய பிராப்தத்தின் அமைப்பாக நான் வாழ்க்கையை கடக்கும் பொழுது அது எனக்கு வந்து உறுதுணையாக நிற்குது. அதுக்கு எளிமையாக சொல்லணும்னா, சண்டைக்காரங்காலே சாட்சிக்காரங்காலில் ஓடுறத விட சண்டைக்காரங்கிட்டே நம்ம பேசி தீர்த்துக்கலாம், சண்டைக்காரங்கிட்டே மன்னிப்பு கேட்டுக்கலாம், சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். சாட்சிக்காரங்கிட்ட எதுக்கு இன்னொரு பர்சனை உள்ளே கொண்டு வந்து அவனை பொய் சாட்சி சொல்ல வைக்கிறது? அது சண்டைக்காரங்கிட்டே நான் வந்து செய்தது தவறு தான், இல்லை நான் நீ செய்தது தவறு தான்றதை பேசி தீர்க்கும் பொழுது அதனுடைய அமைப்பு பிராப்தம் நமக்கு எதிரி எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அதுபோல் செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிராப்தத்தை செவ்வாயினுடைய கார தத்துவத்திலே உங்களுடைய வாழ்க்கை பயணம் அமைந்தால், அதுதான் செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ செவ்வாயினுடைய தன்மையில் வந்து ஒரு ஜாதகர் போகுதுன்னா அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னு நம்ம முதல்ல கேட்போம். இல்லை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ண அலைகள் எதில் பயணம் பண்ணிகிட்டு இருக்குன்னு அப்படி கேட்போம். அவர் செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர் பயணத்தை கொண்டிருந்தால் அவருக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் வரக்கூடிய விபத்துக்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது அவராக செய்யணும். ஜோசியராக சொல்லி அதை பரிகாரமாக சொல்லி பரிகாரமாக செய்ததுனால அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ சில விஷயங்களை நம்ம வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து ஏதோ ஒரு உபாசனத்தை சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அவர் அது ஏற்கனவே செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படி செய்யும் பட்சத்தில் அதுதான் மிகச்சிறந்த அவருடைய வாழ்க்கை பயணங்களை அமையக்கூடிய வழின்னு சொல்லுவோம். அதனால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய விஷயங்களிலிருந்து தப்பிக்க நீங்களே செய்யக்கூடிய செயல்கள் அது வந்து நான் செய்கிற செயல்லாம் இது சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம ஜோதிடர்கிட்ட சேர்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணிவிட்டு அவருடைய இயல்பான வாழ்க்கையை வாழும் பட்சத்தில் அவர் செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிராப்தத்திலிருந்து தப்பிப்பார் என்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த தசா புத்திகளையும் அல்லது கிரகங்களையும் பற்றியும் பேசலாம். நன்றி, வணக்கம்.